ராமராமா. குருவாசரஹ வியாழக்கிழமை இன்னைக்கு நவம்பர் 13, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 27ஆம் தேதி, கிருஷ்ணபக்ஷ நவமி திதி, நட்சத்திரம் மகா நட்சத்திரம், பிராம்ம யோகா, தைத்திலகரணம், ராகுகாலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை.
எந்த உலோகத்தினால் ஆன ஆபரணங்களை அணிந்து கொள்ளக்கூடாது?
அதாவது நமது சரீரத்துல பல அங்கங்கள் உள்ளது, அதெல்லாம் ஆபரணங்கள் போட்டுக்கலாம் இல்லையா? அதாவது காதுல தோடு போட்டுக்கிறது, கடுக்கன் அணிவது, மாலைகள் போட்டுக்கிறது கழுத்துக்கு, மோதிரம் போட்டுக்கிறது கையில விரல்ல, இந்த மாதிரிலாம் ஆபரணங்கள் இருக்கு. இதெல்லாம் தங்கத்துல போட்டுக்கலாம், ரத்தனம் வச்சு இந்த மாதிரிலாம் போட்டுக்கலாம். அப்பா இல்லாதவர்கள் ஆள்காட்டி விரல்ல வெள்ளியில மோதிரம் போட்டுக்கிறது, அதுக்கு தர்ஜனி அப்படின்னே பேர். இந்த விரலுக்கு தர்ஜனின்னு பேரு. அப்பா இல்லாதவா மட்டும்தான் இந்த வெள்ளி மோதிரத்தை போட்டுக்கலாம் விரல்கள்ல. மற்றவர்கள் தங்க மோதிரம் தான் போட்டுக்கணும். அதுவும் அந்த தர்ஜனியை இந்த ஆள்காட்டி விரல்ல தான் போட்டுக்கணும். தங்க மோதிரத்தை மோதிர விரல்ல தான் போட்டுக்கிறது. இந்த தர்ஜனின்னு சொல்லக்கூடிய ஆள்காட்டி விரல்ல மோதிரம், தங்க மோதிரம் போட்டுக்க கூடாது. கையில கங்கணம் தோடா போட்டுக்கிறது அல்லது பிரேஸ்லெட்டை போட்டுக்கிறது, இதெல்லாம் விசேஷம். ஆனா இந்த காலத்துல எல்லாரும் என்ன பண்றா அப்படின்னா, ஒரு ஃபேஷனாக இரும்பு சங்கிலியை மாட்டின்றான் கழுத்துல. இரும்பு சங்கிலி யாருக்கு போடுவா? கைதிகளுக்கு தான் இரும்பு சங்கிலி போடுவா. இவன் தங்க நகை போட்டுக்கிறதுக்கு சங்கோஜப்பட்டுண்டு இரும்புல விற்கிறத எடுத்து கழுத்துல போட்டுக்கிறான், கையில வளையம் போட்டுக்கிறான், இரும்பு வளையம். இதெல்லாம் தவறு. இரும்புல ஆபரணத்தை போட்டுக்கவே கூடாது, அது ரொம்ப ஹேயம். அதாவது புராணங்கள்ல சொல்றச்ச பெரிய பாபங்கள் பண்ணவன் இந்த மாதிரி உருவ எடுத்துடுறான் அப்படின்னு சொல்றச்ச, திரிசங்கு பத்தி சொல்றச்ச குருசாபத்தை அடைஞ்சு அவன் தன்னுடைய க்ஷத்ரியத்தன்மையை இழந்து ஒரு கெட்ட உருவத்தை எடுத்துக்கிறான். அப்ப என்ன ஆறுதுன்னார், அவன் போட்டுன்னு இருக்கிற தங்க ஆபரணங்கள்லாம் இரும்பு ஆபரணமா மாறிடுறது. இப்படி வசிஷ்டர் அவன் அவமானப்படுத்தினதுனால அப்படி அவனுக்கு ரூபமானது மாறிடுறதுன்னா ராமாயணம் வர்ணிக்கிறது. இப்ப இரும்பு வளையம் போட்டுக்கிறது, இரும்புல சங்கிலி போட்டுக்கிறது, இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டியது. ஆண்களும் தவிர்க்கணும், பெண்களும் தவிர்க்கணும். ராமராம்.